தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. நடமாடும் சித்தரை நேரில் கண்டு அவருடைய ஆசி பெற வேண்டுமா? வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகில் உள்ள மகாதேவ மலைக்கு சென்று மகாதேவ ஆனந்த சித்தரை தரிசியுங்கள். தென்னிந்தியாவின் மகா சித்தர்களில் 19வது வழி தோன்றலாக மகாதேவ ஆனந்த சித்தர் விளங்குகிறார். இவர் காட்பாடிக்கு அருகே உள்ள மகாதேவ மலையில் தங்கி இறைப்பணியாற்றி வருகிறார். மற்ற சித்தர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்படுகிறார். அதாவது கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் இவர் நீர், ஆகாரம் ஆகியவற்றை உண்ணுவதே இல்லை, அருந்துவதே இல்லை என்று சொல்லப்படுகிறது. ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் எப்படி ஒரு சத்திய சபை நிறுவி அங்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்கி வந்தாரோ, அவரைப் போலவே இங்கும் இவரை காண வரும் பக்தர்களுக்கு மகாதேவ மலையில் இரவு பகலாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம் என்னவென்றால், தான் ஆகாரம் எதுவுமே உண்ணவில்லை என்றாலும் மலையில் உள்ள கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பாகுபாடின்றி உணவு இரவு பகல் என்று பாராமல் அளித்து வருகிறார் இந்த சித்தர். மேலும் பக்தர்களால் விபூதி சித்தர் என்று அழைக்கப்படும் இந்த சித்தர் தீராத நோயை தீர்க்கும் சக்தி படைத்தவர். சிவபெருமான் இவர் கனவில் தோன்றி நீ 500 வருடங்கள் வாழ்வாய் என்று அருள் வழங்கியிருக்கிறார். சிவனுடைய அருள் பெற்றவர் இவர் என்பதால் இவரை தேடி வரும் பக்தர்களின் குறையை தானே அறிந்து அதற்கு தேவையான பரிகாரத்தையும் ஆசியையும் வழங்கி வருகிறார் இந்த சித்தர். மேலும் வேலூருக்கு அருகே இருக்கும் காட்பாடிக்கு அருகில் காங்குப்பம் என்னும் ஊரில் அமைந்திருக்கும் மகாதேவ மலையில் ஒரு மிகப்பெரிய கோவிலை தனி ஒருவராக கட்டி வருகிறார். இதற்கான பணிகள் இன்றும் நடைபெற்று வருகிறது. அந்த காலத்தில் அரசர்களால் மட்டுமே கோவில் கட்ட முடிந்தது. முற்றும் துறந்த துறவியான இவர் ஒரு பிரம்மாண்டமான கோவிலை கட்ட முடிகிறது என்றால் நிச்சயமாக அது சிவபெருமானின் அருளால் தான் என்று உறுதியாக கூற முடிகிறது. மகா ஆனந்த சித்தர் முதலில் மகாதேவ மலையில் பக்தர்கள் சிரமமின்றி மலையேறி வருவதற்காக படிக்கட்டுகளை அமைத்தார். பின்னர் தியான மண்டபம் கட்டினார். மிக பிரம்மாண்டமான தட்சணாமூர்த்தி சிலை ஒன்றையும் அங்கு நிறுவினார். வாரத்தில் சில நாட்களே இவர் பக்தர்களை நேரில் சந்தித்து ஆசி கூறி வருகிறார். மற்ற நாட்களில் இவர் கோவில் கட்டும் திருப்பணிகளில் நேரடியாக மேற்பார்வையிட்டு வருகிறார். வியாழக்கிழமையன்று பகல் 1 மணி முதல் 3 வரையிலும், சனிக்கிழமையன்று பகல் 1 மணி முதல் 3 மணி வரையிலும், அமாவாசை அன்று மாலை 5 மணி முதல் 7 மணி வரையுமே இந்த சித்தரை நம்மால் நேரில் சந்தித்து அருளாசி பெற முடியும். மகானந்த சித்தர் சிவபெருமானின் அருளோடு ஞான திருஷ்டியும் உள்ளவர். இவரை சந்தித்து ஆசி பெற வந்துள்ள பக்தர்களின் குறைகளை தன்னுடைய ஞான திருஷ்டியால் கண்டறிந்து அதற்கு தகுந்தாற் போல பரிகாரங்களை சொல்கிறார். இவரை புகழ்ந்து பேசி அல்லது சன்மானங்களை கொடுத்து அணுக முடியாது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
மகா ஆனந்த சித்தர் தர்மபுரி மாவட்டத்தில் டிசம்பர் 1930இல் பிறந்தவர். தன்னுடைய இளம் வயது காலத்தில் இவர் மஞ்சள் வியாபாரம் செய்து வந்தார். சிவபெருமான் இவருடைய கனவில் தோன்றி இறைப்பணியில் ஈடுபடுமாறு கட்டளையிட்டிருக்கிறார். தன்னுடைய 35வது வயது முதல் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்திருக்கிறார் இந்த சித்தர். அதைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்தில் உள்ள காளஹஸ்தியில் லோகுவாக்குளம் பிரதிஜீஸ்வரர் திருக்கோவிலில் அன்னதான பணியை மேற்கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான், அதாவது டிசம்பர் 25, 2001இல் தான் சிவபெருமான் இவருடைய கனவில் தோன்றி, நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி, இந்த பிறவியில் நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு சித்தர், 500 ஆண்டுகள் இந்த பிறவியில் நீ வாழ்வாய். மேலும் மகாதேவ மலைக்கு செல், அங்குள்ள குகையில் வாழ்ந்து இறைபணியாற்றி உன்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவாயாக என்று அருளியிருக்கிறார். சிவபெருமான் கூறியபடியே மகா ஆனந்த சித்தர் மகாதேவ மலைக்கு வந்து சிவபெருமானை நோக்கி பல தவங்கள் புரிந்திருக்கிறார். சிவபெருமான் மறுபடியும் அவர் முன் தோன்றி, நீ தினமும் பல் துலக்க மற்றும் குளிக்க வேண்டியதில்லை, சித்திரை வருடப்பிறப்பு அன்று மட்டும் நீ பல் துலக்கி குளித்தால் போதுமானது என்றும் அருளியதாக சொல்லப்படுகிறது. இவருடைய பக்தர்கள் சித்திரை வருடப்பிறப்பன்று இவருக்கு குளியல் ஏற்பாடு செய்து ஒரு பெரும் விழாவாக கொண்டாடுகிறார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று மகாதேவ மலையில் கூடுகிறார்கள். இந்த சித்தரை காண்பதற்கு வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த மகாதேவ மலைக்கு வருகிறார்கள். இவரை பலர் தங்கள் நாட்டிற்கு வரும்படியும் அழைக்கிறார்கள். அவர்களிடமெல்லாம் சித்தர் கூறும் ஒரே பதில், மகாதேவ மலையில் இந்த கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் நடத்திய பிறகுதான் வெளிநாடுகளுக்கு வருவேன். மகா ஆனந்த சித்தரை பற்றி இவ்வளவும் தெரிந்து கொண்டோம். சரி, ஆலயத்தை பற்றியும் சற்று தெரிந்து கொள்வோம். இந்த கோவில் திராவிட கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டு வருகிறது. அதிபதி சிவபெருமான் அவருடைய துணைவி காமாட்சி அன்னையோடு திருக்காட்சி அளிக்கிறார். நான் முன்னர் கூறியது போல பெரிய தட்சணாமூர்த்தியின் சிலையும் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. கோவிலில் காளியம்மன் சிலையும் வலதுபுறத்தில் அமைந்திருக்கிறது. மண்டபத்தின் முன் துவஜ ஸ்தம்பமும் அமைந்திருக்கிறது. தியான மண்டபமும் கட்டப்பட்டுள்ளது. வளாகத்திலேயே ஆலயத்தின் திருக்குளமும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்து கருவறையில் இருக்கும் சிவபெருமானையும் மகா ஆனந்த சித்தரையும் தரிசித்தால் வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போல எந்த விதமான நோய்களால் அவதிப்படுபவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நோய் நீங்க பெறுவதாக பலனடைந்த பக்தர்கள் சொல்கிறார்கள். நிதி நெருக்கடியில் உள்ளவர்கள் அல்லது பண பிரச்சனையை எதிர்கொள்பவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானின் அருளால் அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து சுகவாழ்வு வாழ்கிறார்கள். அறிவு கல்வியில் சிறக்க இந்த ஆலயத்திற்கு ஏராளமான மாணவர்களும் படையெடுக்கிறார்கள். வேலூர் மற்றும் காட்பாடியிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. காங்குப்பம் மகாதேவர் மலை பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம்.
தனி வாகனங்களில் வருபவர்கள் வேலூரிலிருந்து காட்பாடி வந்து காட்பாடியிலிருந்து காங்குப்பம் வழியாக மகாதேவர் மலைக்கு நேரடியாக வந்து சேரலாம். மகாதேவமலை திருக்கோவில் தினசரி காலை 7:30 மணிக்கு திறக்கப்பட்டு மாலை 5:30க்கு நடை சாத்தப்படும். மகாதேவ மலைக்கு வர விரும்பும் பக்தர்கள் மலையடிவாரத்தில் இருக்கும் மூன்று சித்தர்களின் ஜீவ சமாதியை மறக்காமல் தரிசனம் செய்து வாழ்க்கையில் பல பேறுகளை பெற வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.